Okay, time start now. தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை வெங்கட்டி வடிவேலு சார்பாக நாளூர் நாடு கருங்குளம் திருவேட்டை ஐயனார் துணையோடு சோனைச்சாமி காலை. அந்த காலை அடக்கிய தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு மதுரை மாவட்டம் ஏழு படை வீரர்கள் நினைவாக வாடிப்பட்டி பில்லா விசுவாசிகள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். இதற்கு அடுத்தபடியாக வெளியாரி வீரன் கோவில் காலை தயார்படுத்திக் கொண்டு வாடிவாசல். வெளியாரி வீரன் கோவில் காலை, பட்டமங்கலம் நாடு வெளியாரி வீரன் கோவில் காலை. சீட்டடிகள் கைதட்டுகள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை வெங்கட்டி வடிவேலு சார்பாக சிவகங்கை மாவட்டம் நாளூர் நாடு கருங்குளம் திருவேட்டை ஐயனார் துணையோடு சோனைச்சாமி கோவில் காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காளையினை எப்படியும் பிடித்தே தீருவோம் என்ற ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் K F C K D Veera S M K Avva danger boys நினைவாக மதுரை மாவட்டம் தத்தனேரி ஏழு படை வீரர்களும் மிக கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையினை பெறுவதற்கு நாளூர் நாடு.
அண்ணே
தம்பி தம்பி டீம் கேப்டன் வரல. டீம் கேப்டன் வரல. சீட்டி அடிகள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். சீட்டி அடியுங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். நிப்பாட்டுங்க, நிப்பாட்டுங்க,
நிப்பாட்டுங்க. நெசே பாருங்க.
அப்ப கொண்டாங்க. பட்டமங்கலம் நாடு வெளியாரி வீரன் கோவில் காலை முடிகண்டம் சுந்தரவல்லி அம்மன் துணையோடு எம் எம் கே வடமாடு நண்பர்கள்.